டைம் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கம்மியாக தான் இருந்தது ப்ராடக்ட்.
ஆமாம் பிரதர்.
இப்போ கொஞ்சம் இன்க்ரீஸ் பண்ணிக்கிறீங்க காம்போ ஆஃபரில், சொல்லிடுங்க.
இப்போ ஏன் நம்ம இது இன்க்ரீஸ் பண்ணிங்கன்னா நம்ம கொஞ்சம் ஓனாக ப்ராடக்ட் பண்ண ஆரம்பிச்சோம். இப்போ ஃபஸ்ட்டு என்ன ஆஃபர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இது வந்து 4G plus 32 storage வரும் உங்களுக்கு.
இது
இது வந்துடும் உங்களுக்கு ஆஃபரில்.
ஓகே.
ஃப்ரண்ட்டு டிவிஆர் வந்துடும்.
ஓ, இதில் வந்து இப்போ நம்ம அடிஷ்னலாக ஆட் பண்ணுறது என்னன்னா ஃப்ரண்ட் டிவிஆர் வந்து ஆட் பண்ணுறோம்.
ஆமாம்,
ஓகே.
இதுலேருந்து வந்து காம்ப்ளிமெண்ட்டாக ரெண்டு பொருள் கொடுக்க போகிறோம். அந்த ரெண்டு பொருள் எதுன்ட்டு அவங்க கஸ்டமர் சூஸ் பண்ணிக்கலாம் நம்ம.
ஓ ப்ரோ, இவ்வளோ பொருள் வச்சிருக்கீங்க. சீட் கவர் காட்ட சொன்னால் நீங்கள் சீட் கவரோட சேர்த்து ஒரு 10-15 பொருள் வச்சிருக்கீங்க, சொல்லுங்க.
இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பேசிக் வண்டி எல்லா வண்டிக்கும் பார்த்தீங்கன்னா இது யூஸ் ஆகும் உங்களுக்கு.
ஓகேங்க, பாருங்க கலர்ஸ் நம்மகிட்ட நிறைய இருக்கு. ஓகே
இது வந்து ப்ளஸ் உங்களுக்கு பல்ஜிங் ஃபிட்டிங் வந்துடும். 4 பீஸ் மேட்டு சரிங்களா.
ஓகே.
இது விண்ட்ஷீல்டு.
ஓ, விண்ட்ஷீல்டுக்கும் நமக்கு வந்துருது.
ஆமாம், ஃப்ரண்ட்டு விண்ட்ஷீல்டு ஃப்ரண்ட்டு மட்டும் ஆஃபரில் இருக்குது பிரதர்.
ஓ, இது இன்க்ளூடட் தான்.
இன்க்ளூடிங் இதுவும் ஆஃபரில் இருக்குது சரிங்களா. Seat cover, mat, steering cover இதுவும் உங்களுக்கு ஆஃபரில் வந்துடும் உங்களுக்கு.
ஏன் யாரெல்லாம் வந்து புது வண்டி எடுத்திருக்கீங்க, இல்லைன்னா பேசிக்காக ஒரு வண்டி வச்சிருக்கீங்க, இல்லை செகண்ட் ஹேண்ட் வண்டியை வச்சிருக்கீங்கன்னா கண்டிப்பாக இந்த ஆஃபர் யூஸ் பண்ணிக்கிங்க. 9999 மட்டுமே. மக்களே, இப்போ நம்ம எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வீடியோ பார்த்தாலே தெரிஞ்சிருக்கும், சரவணா கார் accessories தான் இருக்கும். ஜிபி ரோட்ல சென்னையில் இருக்கும். ஸோ இந்த ஷாப் வந்தாலே வந்து பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட ஆஃபர் எப்பவுமே இருக்கும். ஸோ இங்கே பார்த்தீங்களா இவ்வளோ இருக்குது, நிறைய ஆஃபர் உங்களுக்காக வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம எடுத்துகிட்டு வந்திருக்கோம். ஸோ அதுக்கு முன்னாடி ப்ரோ கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து இந்த ஷாப்போட அட்ரஸ் அண்ட் லொகேஷன் சொல்லிடுவோம். ப்ரோ, இந்த ஷாப்போட அட்ரஸ் அண்ட் லொகேஷன் சொல்லுங்க.
இந்த ஷாப்போட அட்ரஸ் பார்த்தீங்கன்னா நீங்கள் மவுண்ட் ரோட்டில் வந்தீங்கன்னா பெஞ்சு ஷோரூமு சரிங்களா.
ஓகே
ஒட்டுமே ரோடு போகும், உட்ஸ் ரோடு, அதுக்குள்ளே வந்தாலும் வந்துடலாம். நீங்கள் இஎஸ் சைடு வந்தீங்கன்னா சவுத் இந்தியன் பேங்க்கு அதுக்குள்ளே வந்தாலும் நீங்கள் வந்துடலாம்.
ஓகே. இது நம்ம கூகுளில் போட்டாலும் வரும்ல.
கூகுளில் போட்டாலும் வந்துடும்.
ஓகே, நம்ம இப்போ வந்துருக்குது பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான ஷாப் தான். இப்போ யாராவது ஃபர்ஸ்ட் டைம் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து கார் எடுக்கிறீங்க, இல்லை ஒரு நீங்கள் வந்து டீ போர்டு எடுக்கிறீங்கன்னா இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ப்ரோ, இந்த வீடியோவில் நம்ம என்ன மாதிரி ஆஃபர் பார்க்க போகிறோம்? இப்போ லாஸ்ட் டைம் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கம்மியாக தான் இருந்தது ப்ராடக்ட்டு, இப்போ கொஞ்சம் இன்க்ரீஸ் பண்ணிக்கிறீங்க காம்போ ஆஃபரில், சொல்லிடுங்க.
ஆமாம் பிரதர். இப்போ ஏன் நம்ம இது இன்க்ரீஸ் பண்ணிங்கன்னா நம்ம கொஞ்சம் ஓனாக ப்ராடக்ட் பண்ண ஆரம்பிச்சோம் இப்போ சரிங்களா.
ஓகே,
அதனால கொஞ்சம் வந்து நம்ம அட்வான்ஸாக கொடுக்க போகிறோம் ஆஃபர் உங்களுக்கு.
சரி, ஃபர்ஸ்ட் என்ன ஆஃபரு
ஃபஸ்ட்டு என்ன ஆஃபர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இது வந்து 4G plus 32 storage வரும் உங்களுக்கு.
இது?
இது வந்துடும் உங்களுக்கு ஆஃபரில்.
ஓகே,
நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா 4 டோருக்கு ஸ்பீக்கர் வந்துடும் உங்களுக்கு.
4 door speaker.
4 டோருக்கும் ஸ்பீக்கர் வந்துடும் உங்களுக்கு. 4 டோர் ஸ்பீக்கர் வந்துடும்.
ஓகே, இந்த ஸ்பீக்கர் வந்துடும்.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பேனல் வந்துடும், ஆண்டனா வந்துடும், பவர் சாக்கெட் வந்துடும் உங்களுக்கு.
ஓகே,
இதுக்குள்ளேயும் வந்துடும் சரிங்களா.
எல்லாமே வந்துடும். ஓகே ஓகே
எல்லாமே இதில் வந்துடும். அப்புறம் ரிவர்ஸ் கேமரா, ஃப்ரண்ட்டு டிவிஆர் வந்துடும்.
ஓகே. ஓ, இதில் வந்து இப்போ நம்ம அடிஷ்னலாக ஆட் பண்ணுறது என்னன்னா ஃப்ரண்ட் டிவிஆர் வந்து ஆட் பண்ணுறோம்.
ஆமாம், ஃப்ரண்ட்டு டிவிஆர் வந்துடும் உங்களுக்கு.
வேற என்ன ஆட் பண்ணுறோம்?
இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இது வந்து ஆஃபரில் வந்துடும் உங்களுக்கு.
ஓகே.
இதுலேருந்து வந்து காம்ப்ளிமெண்ட்டாக ரெண்டு பொருள் கொடுக்க போகிறோம். அந்த ரெண்டு பொருள் எதுன்ட்டு அவங்க கஸ்டமர் சூஸ் பண்ணிக்கலாம் நம்ம கிட்ட.
ஓ, இப்போ இது இல்லாமல் காம்ப்ளிமெண்ட் ரெண்டு.
ஆமாம், காம்ப்ளிமெண்ட் ரெண்டு பொருள்.
சரி, அதையும் நீங்கள் காம்ப்ளிமெண்ட்டாக கொடுத்தீங்கன்னா அது நீங்கள் ஆஃபர்லேயே சேர்த்துடலாம்ல, காம்போ ஆஃபரில்.
ஆஃபர்னு பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வீடியோ கொடுக்குறாங்களே, அதெல்லாம் ஆஃபரில் கொடுத்துட்றாங்க.
ஆமாம்.
சரி, நம்ம பெரிய ப்ராடக்ட் பண்ணுறதுனால அதெல்லாம் நம்ம ஃப்ரீயாக கொடுத்துடலாம்.
ஓ
ஏதாவது ஒரு ரெண்டு பொருள் நம்ம டோர் வைசர் கொடுக்கலாம், பவர் சார்ஜர் கொடுக்கலாம், மல்டிபின் சார்ஜரு, ஆமாம், மொபைல் ஹோல்டரு, டெஸ்டரு எல்லாமே, பர்ஃப்யூமு, டோர் கார்டு ஏதாச்சும் ஒரு ரெண்டு.
ஓகே. ஓ, அந்த மாதிரி மாற்றி மாற்றி கொடுத்துக்கலாம். எல்லாமே இருக்கு. ரெண்டு சூஸ் பண்ணிக்கலாம்.
இந்த காம்போ இருக்குன்னா இதில் சில வண்டியில் டோர் கார்டு டோர் ஒட்டி கொடுத்துருப்பாங்க கம்பெனியில், அவங்களுக்கு அது தேவைப்படாது.
சரி,
அது பதிலாக இது எதனா ரெண்டு சூஸ் பண்ணிக்கலாம்.
சூப்பர். இப்போ வந்து நம்ம லாஸ்ட் டைம் வந்து 8500க்கு வந்து காம்போ பார்த்துருந்தோம்.
ஆமாம்,
அதில் only system, panel, reverse camera இது மட்டும் வந்துடும்.
அதில் பார்த்தீங்கன்னா 2 GB RAM கொடுத்துருந்தோம், 4 ஸ்பீக்கர் கொடுத்துருந்தோம், கேமரா பேனல் கொடுத்துருந்தோம், 8.5 கொடுத்துருந்தோம்.
ஆமாம், சரி,
ரீப்ளேஸ்மெண்ட் வாரண்டி அதுக்கு. சரிங்களா?
ஓகே.
இது கொஞ்சம் அட்வான்ஸாக இது நம்ம ஓன் ப்ராடக்ட்ன்றதுல நம்ம 4 GB RAM இந்த மாதிரி ஆஃபர் கொடுக்கும்.
4 GB RAM இது நல்லா கேட்டுக்கோங்க. இது 4 GB RAM. இது கூட வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட் டிவிஆரும் வருது, ரிவர்ஸ் கேமரா எல்லாமே சேர்ந்து வருது. ரெண்டு பொருள் காம்ப்ளிமெண்ட். ப்ரோ அந்த விலையை சொல்லுங்க.
ஆமாம், இது பார்த்தீங்கன்னா 9999லேயே நான் பண்ணி கொடுக்க போகிறேன்.
10,000 ரூபாயிலேயே.
10,000 ரூபாய்.
அதுலேருந்து இது வரைக்கும் வெறும் 1500 தான். எனக்கு தெரிஞ்சு இந்த டேஷ் கேமரா வந்து பார்த்தீங்கன்னா வெளில வாங்கினா 3,500, எனக்கு தெரிஞ்சு 3,500 கீழே வாங்க முடியாது.
ஆமாம்,
நிறைய இடத்துல 3,500 4,000 வித்துட்டு இருக்காங்க. இது கொடுத்து இது இல்லாமல் ரெண்டு காம்ப்ளிமெண்ட் பொருள் வேறு இருக்கு.
காம்ப்ளிமெண்ட்டாக இருக்குது. அதுவும் இல்லாமல் இது எல்லாமே உங்களுக்கு 1 இயர் ரீப்ளேஸ்மெண்ட் வாரண்டி.
எல்லாத்துக்கும் ஒன்னே ரீப்ளேஸ்மெண்ட் வாரண்டி இருக்கு.
அதர் 1 இயர் பார்த்தீங்கன்னா ஏதாவது கம்ப்ளைண்ட் ஆகும், நம்ம சர்வீஸ் பண்ணி கொடுத்துருவோம்.
சர்வீஸ் பண்ணி கொடுத்துடலாம். சரி, இது வந்து இப்போ லிமிடெட் ஆஃபர் எப்படி?
ஆமாம், இது வந்து லிமிடெட் ஆஃப் தான் பிரதர் இது.
ஓகே
ஏன்னா இது நம்ம ஃபஸ்ட் டைம் பண்ணுறதால உங்களுக்கு ஆஃபர் மாதிரி பண்ணி கொடுக்குறோம் உங்களுக்கு. ஏன்னா 10 99 யாரும் இந்த ஆஃபர் பண்ண மாட்டாங்க.
ஓகே, ஆமாம்,
4 GB பண்ண மாட்டாங்க, 2 GB பண்ணுவாங்க, 4 GB பண்ண மாட்டாங்க. 4 GB பண்ணி தரனால ஆமாம் டிவிஆர் பண்ணி தரோம்.
அதுவும் டிவிஆரோட.
அது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு 50 டேஸ் இந்த ஆஃபர் இருக்குது.
ஓகே
சரிங்களா? அது முடிஞ்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இதுலேருந்து மினிமம் லேபர் சார்ஜ் மட்டும், ஒர்க்கிங் சார்ஜ் மட்டும் ஆட் பண்ணுற மாதிரி இருக்கும்.
ஓகே, 15 நாள் இந்த வீடியோ ரிலீஸ் ஆனதுலேருந்து 15 நாள் வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் இந்த ஆஃபர் இருக்கும். இந்த 15 நாள் கழிச்சு நீங்கள் வந்தீங்கன்னா இந்த ஆஃபர் இருக்கும். பட் லேபர் சார்ஜ் கொஞ்சம் ஆட் ஆகும்.
ஆமாம், மினிமம் தான், அதிகமாக இல்லை, மினிமம் வரும்,
மினிமம் தான். அதுவும் ரொம்ப எதிர்பார்க்கறதும் இருக்காது, மினிமம் இருக்கும். பட் ப்ராடக்ட் வந்து எப்பவுமே நம்மகிட்ட இருக்கும்.
எப்பவுமே இருக்கும். இந்த இன்ஜெக்ட் ஆடியோ இது நம்ம தான் ஃபஸ்ட் டைம் பண்ணுறோம் தமிழ்நாட்டிலே, வேறு யாரும் பண்ணல.
ஓகே, யார்ட்டையும் கிடைக்கும் கிடைக்காது.
மற்ற ஆமாம், யார்கிட்டையும் கிடைக்காது.
ஓகே
மற்ற சிஸ்டம்லாம் எல்லா கடையிலும் கிடைக்கும். இன்ஜெக்ட் ஆடியோ மட்டும் நம்ம மட்டும் தான் பண்ணுறோம்.
ஓகே, சூப்பர் ப்ரோ. இது வந்து இப்போ பார்த்தீங்கன்னா பெர்ஃபார்மன்ஸ்லாம் எப்படி இருக்கும்?
சூப்பராக இருக்குது. இது வந்து 1 மந்த் ஆயிடுச்சு. 1 மந்த்தாக நான் இது போட்டு தரேன் எல்லா வண்டிக்கும். இது நல்லா இருக்கிறதுனால தான் இப்போ வீடியோ ப்ரொமோஷன் பண்ணுறேன்.
Okay, super bro. So next offer பார்த்துடலாமா?
நெக்ஸ்ட் ஆஃபரும் போயிடலாம்.
சூப்பர். என்ன ப்ரோ இவ்வளோ சிஸ்டம் அடுக்கி வச்சிருக்கீங்க? அது மட்டும் இல்லாமல் லாஸ்ட் டைம் பார்த்ததை விட இப்போ உங்கள் கடையில் வந்து நிறைய சிஸ்டம் இருக்கு.
ஆமாம் பிரதர், லாஸ்ட் 1 மந்த்துக்கு முன்னாடி ஒரு இடத்துக்கு போயிருந்தேன்.
ஓகே ஓகே
போயிட்டு எல்லாமே ஸ்கீமில் எடுத்துன்னு வந்திருக்கேன். எல்லாமே இந்த சிஸ்டம் டைமண்ட் சிஸ்டம் பார்த்து ஜீப் ரோட்லேருந்து எல்லா கடையிலும் எல்லா கடையும் இருக்கும். இது என்ன விஷயம், யார் பெஸ்ட்டான ஆஃபர் கொடுக்க போகிறான்றது மட்டும் விஷயம்.
ஓகே, அப்படிங்களா?
அந்த பெஸ்ட்டான ஆஃபர் நம்ம தான் கொடுக்க போகிறோம். சரிங்களா? ஆமாம்,
சூப்பர். இது நீங்கள் டீலர்ஷிப் மாதிரி எடுத்துறீங்களா இல்லை பார்ட்னர் மாதிரி எடுத்துறீங்களா?
இது வந்து நான் டீலர்ஷிப் மாரி ஒரு 2 ப்ராடக்ட் எடுத்துருக்கேன் பிரதர்.
Okay, super.
சரிங்களா? ஸ்கீமில் அடுத்த நிறைய சிஸ்டம் இப்போ ஸ்கீமில் எடுத்திருக்கேன்.
Okay, சூப்பர்.
அதுவும் இப்போ நம்ம வீடியோ பண்ணலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இது பார்த்தா எல்லாமே டியோல் நாப் தான்.
Okay
எல்லாம் ஜெம்ஸ்டோன் கேட்குறாங்க, ஜெம்ஸ்டோன் இருக்குது. ப்ளஸ் உங்களுக்கு டைமண்ட் சிஸ்டம் டேரக்ட் டைமண்ட் கேட்குறாங்களே, ஓய் டைமண்ட் சிஸ்டம் நம்ம கிட்ட வந்திருக்கு.
ஓகே.
இதுவும் இருக்குது. சரிங்களா?
ஓ,
ஓய் டைமண்ட் சிஸ்டம் இருக்குது. இது கூட பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஃப்ரண்ட் அண்ட் பேக் டி வேறு கொடுக்க போகிறோம்.
ஃப்ரண்ட் அண்ட் பேக் டிவிஆர் இதுலேயே வந்துடுது.
ஆமாம், இதுலையுமே கொடுக்க போகிறோம் நம்ம. உங்களுக்கு வந்து ரிவர்ஸ் கேமரா பார்த்தீங்கன்னா ஏஹெச்டி கேமரா வந்துடும், ஃப்ரண்ட் டிவிஆர் வந்துடும்.
ஓகே,
ப்ளஸ் பார்த்தீங்கன்னா பேனல் பவர் சாக்கெட் ஆண்டனா வந்துடும் உங்களுக்கு.
எல்லாமே வந்துடும்.
சரிங்களா?
ஓகே. ஆ,
இதுவும் இருக்குது. இதுவும் நம்ம எவ்வளோ ஆஃபரில் கொடுப்போம்னா 9999ல கொடுத்துடலாம் ஆஃபர் இதுவும்.
இது 9999?
ஆமாம், இது வந்து சிஸ்டம் கேமரா மட்டுமே 11,000 வெளில பண்ணுறாங்க.
ஆமாம்,
நான் உங்களுக்கு ஃப்ரண்ட் கேமராவோட சேர்த்து உங்களுக்கு பேனோட உங்களுக்கு 9999 பண்ணி கொடுத்துலாம் with free fitting.
Free fitting. fitting எப்போவுமே வந்து ஃப்ரீ தான் காம்போல.
Free fitting கூட பண்ணி கொடுத்துலாம்.
அது மட்டும் இல்லாமல் சரி, இதுவும் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம முன்னாடி சொன்ன மாதிரி லிமிடெட் ஆஃபராக இது எப்பவுமே இருக்குமா?
இன்னொரு விஷயமா சொல்லிட்டேன் பிரதர், ஃப்ரீயாக வந்து யாரால ஃபிட்டிங் பண்ண முடியாது.
ஓகே
இதில் இருக்கிற ப்ராஃபிட்லேருந்து ஃபிட்டிங்கை கழிச்சு தான் இதில் இன்க்ளூடிங் தான் எடுக்க முடியும்.
ஓகே,
அதனால் இன்க்ளூடிங் ஃபிட்டிங் சொல்லிடலாம்.
சரி. இன்க்ளூட் மாற்ற வேண்டாம்.
நம்ம போய் சொல்ல தேவையில்ல. ஆமாம், இன்க்ளூடிங் ஃபிட்டிங்கோட பண்ணி கொடுத்துறோம்.
சரி, இன்க்ளூடட் ஃபிட்டிங்கு. சரி, இதுவும் நமக்கு முன்னாடி ப்ராடக்ட் மாதிரி லிமிட்டடா இல்லை எப்பவுமே இருக்குமா?
இது வந்து நம்ம எப்பவுமே கொடுக்கலாம், ரெகுலராகவே கொடுக்கலாம்.
ரெகுலராக கொடுக்கலாம். ஸோ இந்த சிஸ்டம் வந்து பார்த்தீங்கன்னா ரெகுலராக கொடுக்கலாம். ஸோ இப்போ வந்து இது எடுத்திருக்காங்க. இது எப்படி ப்ரோ? 4 GB தான் இதுவும்.
இது வந்து 4 GB வரும். 64 GB storage வந்துடும் உங்களுக்கு.
ஓகே.
ஐஃபோன் கார் பிளே சப்போர்ட் ஆகிடும். ஆட்டோ நெட் இருக்குது உங்களுக்கு, சரிங்களா?
ஓ,
இது வந்து 1 இயர் வாரண்டியோட வந்துடும். ரீப்ளேஸ்மெண்ட் வரும் உங்களுக்கு.
ரீப்ளேஸ்மெண்ட் வாரண்டியோட வந்துடும்.
1 இயர் ரீப்ளேஸ்மெண்ட் வந்துடும் உங்களுக்கு.
ஸோ இந்த மாதிரி நிறைய பேர் போடுவீங்கன்னு நினச்சிருப்பீங்க.
இது வந்து பெஸ்ட்டான ஆஃபரு, கஸ்டமர்ஸ் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம் அது.
ஓகே, நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா 2K diamond system போடணும்னு நினைப்பீங்க. ஸோ இந்த மாதிரி ஆஃபர் போட்டிங்கன்னா உங்களுக்கு கம்ப்ளீட் ஒரு கிட்டு மாதிரி வந்துடும் வித் ஃப்ரண்ட் டிவிஆரோட.
ஆமாம், ஃப்ரண்ட் டிவிஆர் பேக் கேமராவோட
சூப்பரான ஒரு ஆஃபர். ஆமாம், பேக் கேமராவோட வரும். சூப்பரான ஆஃபரு. இந்த ஆஃபர் யாரும் மிஸ் பண்ணுறாதீங்க. நிறைய ப்ராடக்ட் இருக்கு. சாம்பிள் தான், இன்னும் நிறைய லோடு இருக்குன்னு நினைக்கிறேன் உள்ள.
நிறைய ஸ்டாக் வச்சுருக்கோம்.
நிறைய ஸ்டாக் இருக்கு.
கஸ்டமருக்கோசம் ஆஃபர் கோசமே நம்ம இறக்கிறோம் இப்போ, சரிங்களா?
Okay, super bro. So next பார்த்தலாமா ப்ரோ?
நெக்ஸ்ட் டைம் போயிடலாம்.
ஓகே பிரதர், லாஸ்ட் டைம் பார்த்த மாதிரி இந்த தடவையும் அடுக்கி வச்சிருக்கீங்க.
இப்போ வந்து நம்ம my TVS offer எடுத்திருக்கோம், ஸ்கீமில் எடுத்திருக்கோம், சரிங்களா?
ஓகே
லாஸ்ட் நம்ம 4G plus offer கொடுத்தோம். இப்போ நம்ம ஸ்கீம் கொடுத்துருக்காங்க. இதுவும் நம்ம பெஸ்ட்டான ஆஃபர், சரிங்களா?
ஓகே,
பர்ஃபெக்டான ஆஃபர் இது நம்ம கொடுத்துலாம். இது வந்து ஃப்ரண்ட் கேமரா பேக் கேமரா டிவிஆரோட வந்துடும் உங்களுக்கு.
இது டிவிஆரோட வந்துடும்.
ஆமாம், டிவிஆரோட வந்துடும். இது வந்து நம்ம கிட்ட 2G RAM இருக்குது, 4GB RAM இருக்குது.
ரெண்டு ஆப்ஷனுமே இருக்கு.
ரெண்டுமே, ஆமாம், ரெண்டுமே இருக்குது. ரெண்டுமே டிவிஆர், ரெண்டுமே ஐஃபோன் சப்போர்ட் ஆகும், ப்ளஸ் ஆட்டோ ஆண்ட்ராய்டு ஒயர்லெஸ், சரிங்களா?
ஓகே. ஓ, super. Okay okay okay
உங்களுக்கு வந்து ரெண்டுமே இருக்குது நம்ம கிட்ட. இங்கே பார்த்தீங்கன்னா இது 4GB வரும் உங்களுக்கு, இது 2GB வரும் உங்களுக்கு, 64 GB storage வரும் உங்களுக்கு.
okay.
Front and back DVR வந்துடும் உங்களுக்கு.
ஓ, எல்லாமே இதில் மென்ஷன் ஆகியே வந்துடும் உங்களுக்கு.
ஆமாம், front and back DVR வந்துடும், plus panel plus including fitting.
okay Okay. இதெல்லாம் ப்ரைஸ் வந்து இப்போதைக்கு சொல்ல போகிறது இல்லை, ஏன்னா ஒரு சர்ப்ரைஸான ஒரு ப்ரைஸ் இருக்குது.
ஆனால் இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பெஸ்ட்டான ஒரு ப்ரைஸ் நான் கொடுக்குறேன், சரிங்களா?
பெஸ்ட்டான ப்ரைஸ் கொடுத்துருவீங்க.
ஏன்னா நம்ம ஸ்கீமில் லாட்டாகிறதுனால உங்களுக்கு பெஸ்ட் ப்ரைஸ் கொடுத்துடலாம் உங்களுக்கு.
ஓகே, ஸோ ப்ரைஸ் வந்து கொஞ்சம் ஓப்பனாக சொல்ல முடியாது. அப்படி இல்லை தெரிஞ்சிங்கன்னா நேரில் கூட வந்துருங்க.
ஒரு சில ப்ராடக்ட்லாம் இருக்குது பிரதர், நம்ம ப்ரைஸ் சொல்லி அதோட நம்ம இமேஜ் டேமேஜ் பண்ணக்கூடாது, சரிங்களா?
ஓகே
இதுக்குன்னு ஒரு வேல்யூலாம் இருக்கும் உங்களுக்கு. நம்ம இன்ஜெக்ட் நம்ம ஓன் ப்ராடக்ட் அது நம்ம யாருமே கேள்வி கேட்கக்கூடாது.
ஓகே,
இது வந்து நம்ம உணர்த்து கையப்பட்டு இருக்கிறதுனால நிறைய கடைகளே இது கிடைக்கும், எல்லா கடையிலையும் இது கிடைக்கும்.
நிறைய பேர் பண்ணுவாங்க.
அதனால நம்மளுக்கு தேடி வர கஸ்டமருக்கு பெஸ்ட்டான ஆஃபர்லாம் நம்ம பண்ணி கொடுக்கலாம், பெஸ்ட் ரேட்லேயே பண்ணி தரலாம்.
ஓகே ஓகே. ஸோ நேரில் வந்தால் நீங்கள் நேரில் வந்தாலும் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ப்ரைஸ் சொல்லுவாங்க, ஒன்றும் பிரச்சனை இருக்காது. அது மட்டும் இல்லாமல் இதுக்கும் ஸ்டாக்ஸ் வந்து நிறைய இறக்கியிருக்கீங்க.
ஆமாம், இதுவும் ஸ்டாக் வச்சிருந்தாலும் தான் நம்ம இவ்வளோ காட்டுறோம் நம்ம, சரிங்களா?
ஓகே, இது எப்பவுமே நம்ம கிட்ட ஸ்டாக்ஸ் இருக்குமா?
இது நம்மகிட்ட ஒரு பீஸ் ரெண்டு பீஸ் இருக்காது. இப்போ லாட்டாக இறக்கிறோம் இது உங்களுக்கு.
ஓகே ஓகே.
அதனால நம்மகிட்ட இப்போ ஸ்டாக் அவைலபிளாக தான் இருக்குது.
சரி, இந்த மை டிவிஎஸோட சிஸ்டம் இது குவாலிட்டிலாம் எப்படி இருக்கும்?
வேறு லெவலில் இருக்கும் பிரதர். உங்களுக்கு மாருதியில் இதுதான் போடுறாங்க, அதனால உங்களுக்கு நல்லாயிருக்கும்.
நல்லாயிருக்கும். ஓகே, அவங்களே டீலர்ஷிப் மாதிரி எடுத்து அவங்களே பண்ணிட்டு இருக்காங்க.
ஆமாம், அவங்களே கம்பெனிலே மைடிஎஸ் தான் இப்போ ரெஃபர் பண்ணியிருக்காங்க உங்களுக்கு.
ஓ, சூப்பர்.
அதனால இது நல்லா மூவிங் ஐட்டம், மூவிங்கான பொருள் இதெல்லாம், மூவிங்கான பொருள்.
மூவிங்கான பொருள். ஸோ இந்த மாதிரி நிறைய இருக்கு, நிறைய ஐட்டம் வச்சிருக்காங்க ஸ்டாக்ஸு.
இது நல்லா கேட்டுங்க, 2GB ரேம்லேயே இருக்குது, 4GB ரேம்லேயே இருக்குது.
4 GB ரெண்டுமே இருக்கு,
சில கஸ்டமர் கன்ஃபியூஸ் ஆகிடுவாங்க, 4GB மட்டும் இருக்குது, 2G RAM இருக்காதுன்னு நினச்சிப்பாங்க. சரி, அதனால தெளிவாக சொல்ல 2G RAM இருக்குது, 4G RAM இருக்குது, ரெண்டுமே டிவிஆர் சப்போர்ட்டோட இருக்குது.
டிவிஆர் சப்போர்ட்டோட இருக்கு. ஓகே, சூப்பர் ப்ரோ.
ஆமாம்.
நெக்ஸ்ட் பார்த்தலாமா?
நெக்ஸ்ட் பார்த்துலாம்.
நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ 360 கேமரா சப்போர்ட்டோட கேட்பாங்க, இல்லைனா எனக்கு வந்து 360 கேமராவோட எனக்கு சிஸ்டம் ஒன்று கேட்பாங்க.
ஆமாம்
ஏன்னா நம்ம எப்பவுமே வந்து நார்மலாக ஆஃபர் மாதிரி நம்ம கொடுப்போம். ஸோ இதெல்லாம் வந்து ஆப்வியஸாக ஆஃபரில் யாரும் கொடுக்க மாட்டாங்க, கொடுக்கவும் முடியாது.
ஆமாம்.
ஏன்னா இதில் ப்ரைஸ்லாம் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். ஏன்னா இந்த 360 சப்போர்ட்டோட போடுற வண்டியெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஹை எண்ட் வண்டியாக தான் இருக்கும். ஸோ நார்மல் வண்டிக்கு போட மாட்டாங்க.
ஸோ நம்ம கிட்ட 360 இருக்கா? நம்ம கிட்ட 360 சப்போர்ட் இருக்கா?
நம்மக்கிட்ட 360 வந்து டியூல் நாப்லேயே இருக்குது, டைமண்ட்லேயே இருக்குது, ப்ளஸ் 9 இன்ச்சஸ்லேயே இருக்குது. இப்போ வந்து பேசிக் வண்டிலாம் போடுறாங்க.
ஓகே.
ஒரு மினிமம் பட்ஜெட்டில் போகணும்னா நீங்கள் ஆட்டோ கிராங்க் ட்ரை பண்ணலாம்.
ஆமாம். ஓ, இது ஓகே.
ஆமாம், இது பார்த்தீங்கன்னா 4 GB வரும், 64 GB storage வந்துடும் உங்களுக்கு.
ஓகே.
360 டிகிரி சப்போர்ட் ஆகும், ப்ளஸ் டிவிஆரும் சப்போர்ட் ஆகும் உங்களுக்கு.
இது
இது பார்த்தீங்கன்னா ஆக்டோ கோர் ப்ராசஸ். இது 4K video support ஆகும்.
Okay.
5G plus 5Gயும் support ஆகும் உங்களுக்கு.
ஓகே.
சரிங்களா? இது வந்து மினிமம் சார்ஜில் நம்ம பண்ணிக்கலாம் மேக்ஸிமம்.
இது பாருங்க, இது வந்து என்னன்னா இது வந்து சப்போர்ட்டு, நம்ம சப்போர்ட் இருக்கு.
சரிங்களா? ஆமாம்,
அதனால வந்து பார்த்தீங்கன்னா இதுவும் எல்லாமே சப்போர்ட் பண்ணும் ஒரு நல்ல சிஸ்டம்.
இது நம்ம சிஸ்டம் பார்த்தீங்கன்னா சிஸ்டம் மட்டும் எனக்கு வேணும், நான் ஃபியூச்சரில் 360 போட்டோம்னா வெறும் சிஸ்டம் பேக்கப் மட்டும் போட்டு யூஸ் பண்ணிக்கலாம். ஃபியூச்சரில் 360 தேவைப்படுமா போட்டுக்கலாம்.
தேவைப்படுமா போட்டுக்கலாம்.
தேவைப்படும், 360 வேணா 360 வேணா, டி வேணா டிவி ஆட் பண்ணிடலாம் இதில்.
Super. Okay bro.
இதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா லேட்டஸ்ட்டாக இப்போ இது வந்திருக்குது.
லேட்டஸ்ட்டு.
ஆமாம், பிளாக் பஸ்டர் சொல்லிட்டு பிராண்ட் இது.
ஓகே.
இது பார்த்தீங்கன்னா 6 GB வரும் உங்களுக்கு.
ஓகே.
சரிங்களா? 128 GB வந்து ஜிபி வரும் உங்களுக்கு, ஸ்டோரேஜ் வந்துடும் உங்களுக்கு. 4G plus வரும் உங்களுக்கு, ப்ளஸ் 5G உங்களுக்கு சப்போர்ட் ஆகும் உங்களுக்கு. இது வந்து வித் கேமரா வருது, 360 கேமரா வந்துடும் உங்களுக்கு.
கேமராவோட. ஓ, உள்ளே இருக்கும், இது இன்பில்டாக இருக்கும்.
இப்போ இது செம பீக்கில் போயிட்டுருக்கு இப்போ இது உங்களுக்கு.
ஓகே.
ஏன்னா இது பார்த்தா 6 GB வரும் உங்களுக்கு, 128 GB storage வந்துடும் உங்களுக்கு.
ஸோ நார்மலாக 4 GB வந்து பார்த்தீங்கன்னா செம்ம ஸ்பீடாக இருக்கும்.
சரிங்களா?
6 GB பற்றி சொல்ல வேணாம்.
ஆமாம்,
ஸோ இதெல்லாம் மேக்ஸிமம் வந்து பார்த்தீங்கன்னா ஹை எண்ட் வண்டிக்கு தான் நிறைய போடுவாங்க. இந்த எம்பிவி எஸ்யூவின்னு
அதே மாதிரி இதில் வந்து ஆடியோ குவாலிட்டி பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்கும், வீடியோ குவாலிட்டி பார்த்தா வேறு லெவலில் இருக்கும் உங்களுக்கு, வேறு லெவலில் இருக்கும் உங்களுக்கு.
வேறு லெவலில் இருக்கும். ஸோ இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு லக்ஸரி ஐட்டம் மாதிரி. பட் ஆனால் இங்கே வந்து ப்ரைஸ் கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும். நீங்கள் ஃபோன்லேயோ இல்லை நேரில் வந்து விசாரிச்சுக்கோங்க. ஒரு நல்ல ப்ராடக்ட். இதுக்கெல்லாம் வாரண்டிலாம் எப்படி நம்ம இருக்கும்?
இது எல்லாமே ஒன்றே ரீப்ளேஸ்மெண்ட், நம்ம கொடுக்குறது எல்லாமே ரீப்ளேஸ்மெண்ட் வண்டி தான் கொடுக்க போகிறோம்.
ஒன்று.
சரிங்களா? எதாக இருந்தாலும் நம்ம பீஸ் டு பீஸ் எக்ஸ்சேஞ்ச்.
ஓகே.
ஏதாவது கம்ப்ளைண்ட் வந்தால் நீங்கள் கம்பெனிக்கெலாம் போக தேவையில்ல.
டேட்டா இங்கே வந்துடலாம்.
கடைக்கு வந்தீங்கன்னா சிஸ்டம் கட்டி சிஸ்டம் செக் பண்ணி மாற்றி ஊற்றுவோம். கேமரா ஃபுல்லாக கேமரா சேஞ்ச் பண்ணி ஊற்றலாம். எது வந்தாலும் நீங்கள் கடைக்கு வந்தாலும் உங்களுக்கு ரீப்ளேஸ் பண்ணுறது.
ஓகே. ஸோ இது பார்த்தீங்களா ஏகப்பட்ட ஐட்டம் வச்சுருக்காங்க, நல்ல நல்ல ஐட்டம் வச்சுருக்காங்க. 360லாம் யாரெல்லாம் மாட்டணும்னு நினச்சிங்கன்னா ஓகே,
இது நிறைய கஸ்டமர் என்கொயரியும் இருக்குது. இது நம்ம ஒரு 10 வண்டிக்கு மேலே நம்ம ஒர்க் பண்ணியும் இருக்கோம் இந்த பிராண்டு.
இது நல்ல பிராண்டு தான். இது
ஆமாம், நல்ல பிராண்டு, நல்லா மூவிங்கான ஐட்டம் இது.
மூவிங்கான ஐட்டம் பார்த்தீங்களா, நிறைய வச்சுருக்காங்க. ஸோ இந்த மாதிரி என்னென்ன இருக்குன்றது இன்னும் நெக்ஸ்ட் பார்ப்போம் ப்ரோ. நெக்ஸ்ட் பார்த்துடலாமா?
ஆ, நெக்ஸ்ட் போயிடலாம்.
இது என்ன ப்ரோ இவ்வளோ பொருள் வச்சிருக்கீங்க? சீட் கவர் காட்ட சொன்னால் நீங்கள் சீட் கவரோட சேர்த்து ஒரு 10-15 பொருள் வச்சிருக்கீங்க. சொல்லுங்கள்.
இதுவும் உங்களுக்கு ஆஃபரில் கொடுக்க போகிறோம் பிரதர் உங்களுக்கு.
ஓகே.
இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பேசிக் வண்டி எல்லா வண்டிக்கும் பார்த்தீங்கன்னா இது யூஸ் ஆகும் உங்களுக்கு.
பேசிக்காக எல்லா வண்டிக்கும்.
பேசிக்காக எல்லா வண்டிக்கும் இது யூஸ் ஆகும் பார்த்தீங்களா. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நாப்பா quality seat cover.
ஓகே. Seat cover நாப்பா குவாலிட்டி.
ஆமாம், நாப்பா குவாலிட்டி வரும் உங்களுக்கு. இதில் கலர்ஸ் நிறைய நம்ம கிட்டே இருக்குது,
ஓகேங்க பாருங்கள், கலர்ஸ் நம்மகிட்ட நிறைய இருக்குது. ஓகே. இது சும்மா இப்போ சாம்பிளுக்கு இப்போ காட்டுறோம். ஆனால் இதை தவிர்த்து நிறைய கலர்ஸ் இருக்குது.
நிறைய இருக்குது. இது வந்து ப்ளஸ் உங்களுக்கு பல்ஜிங் ஃபிட்டிங் வந்துடும்.
ஓ, bulging fitting.
சீட்லாம் கழட்டி நம்ம நூல் வச்சு பல்ஜ் பண்ணி ஒர்க் பண்ணி கொடுத்துருவோம். சரிங்களா?
Okay okay.
அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா steering cover. steering Cover பார்த்தீங்கன்னா ஸ்டிச்சிங் டைப் வந்துடும் உங்களுக்கு.
Steering cover. ஓகே.
இதுவும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து சீட் கவர் நீங்கள் என்ன பண்ணால் அது மேட்சிங்காக போட்டு கொடுத்துருவோம் உங்களுக்கு.
மேட்சிங்காக போட்டுக்கலாம். பாருங்கள், ஸ்டேரிங் கவர் மேட்சிங்காக போட்டுக்கலாம்.
சரிங்களா?
ஓகேங்களா? ஒரு நல்ல ஒரு குவாலிட்டியான ஒரு ஸ்டேரிங் கவர். Okay.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து தேவையான 4 piece mat,
Mat. Okay okay.
4 piece mat. சரிங்களா? இதுவும் உங்களுக்கு காம்ப்ளிமெண்ட் வந்துடும் உங்களுக்கு.
சூப்பர். இங்கே பாருங்கள், 4 piece mat. Okay. Next bro.
அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட்டு விண்ட்ஷீல்டு.
ஓ, விண்ட்ஷீல்டுக்கும் நமக்கு வந்துடுது.
ஆமாம், ஃப்ரண்ட்டு விண்ட்ஷீல்டு, ஃப்ரண்ட்டு கிளாஸும் விண்ட்ஷீல்டு ஒட்டி கொடுத்துரும்.
ஓகே.
அதுக்கப்புறம் 4 டோர் ரியர் கிளாஸுக்கும் ஃபிலிமு.
ஃபிலிமு.
சரிங்களா? இதுவும் இது எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆஃபர் உங்களுக்கு.
ஓகே. சூப்பர். எல்லாமே ஆஃபரு.
எல்லாமே ஆஃபர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 9999 பண்ணி கொடுத்துட போகிறோம்.
9999ல.
9999 இது எல்லாமே ஆஃபரு. இது நீங்கள் பண்ணீங்கன்னா உங்களுக்கு 2 பொருள் காம்ப்ளிமெண்ட். அந்த 2 பொருள், ஆமாம், அந்த 2 பொருள் எது ஒன்று நீங்களே டிசைட் பண்ணிக்கலாம்.
ஓ, அது வேறு காம்ப்ளிமெண்ட் வேறு. ஓகே.
அதனால என்ன பார்த்தீங்கன்னா பர்ஃப்யூம் வரும், மொபைல் ஹோல்டர் வரும், டஸ்டர் வரும், Brush, door visor, plus power charger, multipin charger.
ஓகே. okay. ஆ ஆ ஆ ரெண்டு பொருள் காம்ப்ளிமெண்ட்டு.
ஆமாம், உங்களுக்கு எது தேவையோ அந்த ரெண்டு பொருள் நீங்கள் எடுத்துக்கலாம். இது ஏன் ஆஃபரில் கொடுக்கலன்னா, நிறைய பேர் இதில் ஆஃபரில் ஃப்ரீயாக ஆஃபர் பண்ணி தரேன்னு சொல்லிட்டு சின்ன சின்ன பொருளை ஆட் பண்ணி கொடுத்துறாங்க. அதெல்லாம் நான் ஆஃபரில் இந்த சின்ன பொருளை கொடுக்கல. வண்டிக்கு தேவையான முக்கியமான ஐட்டம் மட்டும் ஆஃபரில் பண்ணி தரேன் உங்களுக்கு, சரிங்களா?
சரி, அப்போ இந்த ஃப்ளோர் மேட்டு?
இந்த ஃப்ளோர் மட்டும் ஆஃபரில் இருக்குது பிரதர்.
ஓ, இது இன்க்ளூடட் தான்.
இன்க்ளூடிங் இதுவும் ஆஃபரில் இருக்குது, சரிங்களா? Seat cover, mat, steering cover இதுவும் உங்களுக்கு ஆஃபரில் வந்துடும். உங்களுக்கு சீட்லாம் கட்டி ஃபுல்லாக லேமினேஷன் பண்ணி கொடுத்துருவோம்.
அதாவது 9999ல நம்ம காமிச்சது எல்லாத்தையும் சேர்த்து இந்த ஃப்ளோர் மேட்டை சேர்த்து கொடுக்குறாங்க. அப்போ என்னன்னா ஒரு வண்டிக்கு என்னென்ன தேவையோ எல்லாமே வந்துருது, ஃபுல் காம்போல வந்துருது.
எல்லாமே வந்துடும் உங்களுக்கு.
நீங்க வேற லெவல்ல பண்ணிக்கலாம். இதுவே ஏகப்பட்ட பொருள் வருது. அது மட்டும் இல்லாமல் காம்ப்ளிமெண்ட்டாக உங்களுக்கு ரெண்டு பொருளும் கொடுக்குறாங்க. Super offer. இதே மாதிரி நம்ம கலர் என்னென்னு சூஸ் பண்ணிக்கலாம்ல ஃப்ளோர் மேட்டில்.
கலரில் ஒரு 3 கலர்ஸ் இருக்குது உங்களுக்கு. பிளாக் வரும், பீஜ் வரும், ப்ளஸ் கொக்கோ ப்ரௌன் கூட இருக்குது நம்மகிட்ட.
ஓகே, சரி, இவ்வளோ சொல்கிறீங்களே, இப்போ இதெல்லாம் எவ்வளோ நாளைக்கு ஆஃபர் சொல்லுங்கள்?
இந்த காம்போ ஆஃபர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு 15 டேஸ் நம்ம பண்ண போகிறோம், சரிங்களா?
15 நாளைக்கு.
15 நாள் பண்ண போகிறோம். பெஸ்ட்டாக பண்ணிவிட்டு இது பீக் ஆச்சுன்னா அதுலேருந்து மினிமம் சார்ஜ் மட்டும் காம்போ நம்ம ஸ்டாப் பண்ண போகிறதில்ல.
ஓகே.
இது நல்லா போயிருக்குன்னா அதுலேருந்து மினிமம் லேபர் சார்ஜ் மட்டும் நம்ம சேர்க்குற மாதிரி இருக்கும்.
ஆனால் இது எப்பவுமே இருக்கும் இதுக்கப்புறம்.
இது எப்போவுமே இருக்கும். இது நான் சில ப்ராடக்ட் வந்து இன்க்ளூடிங் லேபர் சொல்லியிருப்பேன்.
ஓகே, சீட் கவர் வந்து
ஆனால் இது இன்க்ளூடிங் நான் லேபர் நான் சேர்க்கல.
சேர்க்கல.
இது என்னோட ப்ராடக்ட் ஒரு சில இருக்கிறதுனால இதில் வந்து இன்க்ளூடிங் லேபர் சேர்க்கல. இது வந்து லேபர் இல்லாமல் பண்ணி தரோம்.
ஓகே ஓகே
இது வந்து பீக் ஆச்சுன்னா மினிமம் லேபர் சார்ஜ் 15 டேஸ்க்கு அப்புறம் எடுக்கிற போல இருக்கும்.
Okay, super. இது தவிர்த்து நம்ம கிட்ட எல்லா ப்ராடக்ட்டும் இருக்கு.
எல்லா ப்ராடக்ட் A to Z எல்லாமே இருக்குது.
சீட் கவரும் வந்து பார்த்தீங்கன்னா இது சும்மா இதுதான், கலர்ஸ் நிறைய நம்ம சூஸ் பண்ணிக்கலாம்.
கலர்ஸ் நிறைய இருக்குது. லேட்டஸ்ட் பேசிக் வண்டி எல்லா வண்டியும் சீக்கிரம் இருக்குது.
ஓகே,
ஓல்டு வண்டி வந்ததுன்னா சப்போஸ் ஃபியட் பூன்டோ, லீனியா அந்த மாதிரி வண்டி வந்ததுன்னா மட்டும் ஸ்டாப்பர் வண்டி வந்ததுன்னா உங்களுக்கு இதுலேருந்து லேபர் உங்களுக்கு மினிமம் சார்ஜ் ஆகும் உங்களுக்கு, சரிங்களா?
ஸ்டாப் ஆன வண்டி
மினிமம் சார்ஜ் ஆகும்.
மினிமம் சார்ஜ் ஆகும்.
ஏன்னா அது அவைலபிளாக இருக்காது மார்க்கெட்டில். கஸ்டமைஸ் பண்ணி தர போல இருக்கும். ப்ளஸ் உங்களுக்கு குவாலிட்டி சேஞ்ச் ஆகிருக்கும். ஏதாவது ஒரு டிஃப்ரெண்ட் இருந்தாலும் உங்களுக்கு ரேட் டிஃப்ரெண்ட் வரும் உங்களுக்கு.
ஸோ இந்த ஆஃபர்லாம் மிஸ் பண்ணாதீங்க. விண்ட்ஷீல்டோட வருது. நிறைய பேர் விண்ட்ஷீல்ட்லாம் வந்து கொடுக்க மாட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் ஃப்ளோர் மேட்லாம் சேர்த்துலாம் நிறைய வருது. ஸோ இந்த ஆஃபரை மிஸ் பண்ணுறாதீங்க. யாரெல்லாம் வந்து புது வண்டி எடுத்திருக்கீங்க, இல்லைன்னா பேசிக்காக ஒரு வண்டி வச்சிருக்கீங்க, இல்லை செகண்ட் ஹேண்ட் வண்டியை வச்சிருக்கீங்கன்னா கண்டிப்பாக இந்த ஆஃபரை யூஸ் பண்ணிக்கங்க. 9999 மட்டுமே. இந்த ரேட்டுக்கு இந்த காம்போ ஆஃபர் எனக்கு தெரிஞ்சு யாருமே கொடுக்க மாட்டாங்க. யூஸ் பண்ணிக்கோங்க. ப்ரோ, நெக்ஸ்ட் பார்த்தலாமா? நெக்ஸ்ட் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா எப்போதும் போல் லைட்லாம் ப்ரொஜெக்டர் பற்றி நம்ம சொல்லுவோம். அதுக்கேற்ற மாதிரி நீங்களும் எடுத்து வச்சிருக்கீங்க, இதை பற்றி சொல்லிடுங்க.
இது வந்து ட்ரை கலர் உங்களுக்கு.
Tri colour.
ஆமாம், இது வந்து 3 கலர்ஸ் வந்துடும் உங்களுக்கு, சரிங்களா?
ஓகே
இது வந்து எல்லா வண்டிக்கே போடலாம். சில வண்டிக்கு கிளாம்ப் வச்சு போட்ட போல இருக்கும், சரிங்களா? இதுவும் உங்களுக்கு பெஸ்ட்டான ரேட்டில் நம்ம ஆஃபர் கொடுத்துடலாம் உங்களுக்கு.
ஓகே. இது வாரண்டி இருக்கா நம்மகிட்ட?
இது வந்து 1 இயர் ரீப்ளேஸ்மெண்ட் வாரண்டி வந்துடும் உங்களுக்கு.
1 இயர் ரீப்ளேஸ்மெண்ட் வாரண்டி இருக்குது.
ரீப்ளேஸ்மெண்ட் வந்துடும். அதுக்கு அடுத்தது பார்த்தா எல்இடி.
எல்இடி.
இது பார்த்தீங்கன்னா மைட் யூஸ் நம்ம ஸ்கீம் எடுத்ததுனால உங்களுக்கு எல்இடி இதுவும் நம்ம ஸ்கீமில் பண்ணி தர போகிறோம் உங்களுக்கு. இது வந்து நம்ம கிட்ட பார்த்தீங்கன்னா 152 வாட்ஸ் இருக்குது, ப்ளஸ் 200 வாட்ஸ் ரெண்டுமே இருக்குது.
ஓ, ஓகே ஓகே. ரெண்டு இருக்கு. 150 இருக்குது, 200 இருக்குது.
ரெண்டும் மைட் யூஸ் இருக்குது. அப்புறம் ஜி சோனிக்கில் இப்போ பீக்கில் இருக்குது 300 வாட்ஸ் நல்ல பீக்கில் இருக்குது.
ஓகே.
இதுவும் நம்ம கிட்ட ஆஃபரில் இருக்குது.
இது எப்பவுமே நம்ம கிட்ட ரெகுலராக இருக்கும்ல? இது நல்ல ஒரு மூவிங் இது.
ஆமாம், இது எப்பவுமே ரெகுலராக இருக்கும். அதுக்கப்புறம் 150 வாட்ஸ் இருக்குது, 110 வாட்ஸும் இருக்குது, சரிங்களா? இது 150 வாட்ஸு, அப்புறம் 110 வாட்ஸ் இருக்குது.
ஓ, ஓகே. இதுக்கெல்லாம் எத்தனை வருஷம் வாரண்டி?
இது எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 24 மந்த் வாரண்டி வரும் உங்களுக்கு.
2 வருஷம் வாரண்டி.
இது ஸ்டார்டிங் பார்த்தீங்கன்னா 3800 நம்ம கிட்ட இருக்குது எல்இடி எல்லாமே.
3800 ரூபா.
3800 தான் இருக்குது எல்இடி.
ஓகே.
அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா ரிமோட் லாக்.
ஓகே, நிறைய பேர் ஆமாம் ரிமோட்டில் கேட்பாங்க.
ரிமோட். ஆமாம், இது வந்து சேஃப்டி உங்களுக்கு. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு லாஸ்ட் டைம் நம்ம ஆஃபர் பண்ணியிருந்தோம் 3800 ரூபாய்க்கு ஆஃபர் பண்ணியிருந்தோம் ஃபுல் கிட்டு.
ஓகே ஓகே,
சரிங்களா? 4 டோர் வந்துடும் உங்களுக்கு, சென்ட்ரல் லாக் ப்ளஸ் 2 ரிமோட்டோட.
பாருங்கள், இது ஃபுல் கிட் ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே உங்களுக்கு இருக்கும். 2 ரிமோட் லாக் வந்துடும் உங்களுக்கு. ஓகே, சொல்லுங்கள் ப்ரோ.
இதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா ஃப்ளிப்கியும் நம்ம பண்ணுறோம் இப்போது.
ஃப்ளிப்கி.
ஃப்ளிப்கி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஃப்ளிப்கி டைப் ஒன்று வந்துடும் உங்களுக்கு.
ஓ ஓகே, இங்கே பாருங்கள், இது வந்து ஃப்ளிப்கி ரிமோட் டைப்பு.
அதுவும் ஒன்று ரிமோட் டைப்பில் வந்துடும் உங்களுக்கு.
ஸோ ஆக்சுவலாக இதெல்லாம் நம்ம தனியாக போடுவோம், இப்போ ஒன்றாவே வந்துடுது.
ஆமாம், இது தனியாக போட தேவையில்ல. இந்த வாட்டி உங்களுக்கு ஒரு ரிமோட் வந்துடும், ஒரு ஃப்ளிப்கி வந்துடும் உங்களுக்கு.
Okay, super.
இதுவும் வந்து உங்களுக்கு நம்ம கடையில் இப்போ அவைலபிளாக இருக்குது உங்களுக்கு.
ஓகே, இதெல்லாம் என்ன ப்ரைஸ் ப்ரோ நம்மக்கிட்ட?
இது வந்து 3800 பண்ணி தரேன் பிரதர் உங்களுக்கு.
இது 3800.
இது 800 பண்ணி தரேன்.
நல்லா பார்த்துக்கோங்க.
இது வந்து உங்களுக்கு 4200 வரும் உங்களுக்கு. ஃப்ளிப்கி உங்களுக்கு வெறும் 4200 தான் உங்களுக்கு.
இது நான் வெறும் ஒரு 500 ரூபா.
400 டிஃப்ரெண்ட் வரும்.
ஓகே, 400 ரூபாய்க்கு.
சரிங்களா?
ஓகே
400 மட்டும் தான் உங்களுக்கு டிஃப்ரெண்ட் வரும். அதுக்கு எது பார்த்தீங்கன்னா இது உங்களுக்கு ரொம்ப பெனிஃபிட் உங்களுக்கு.
ஓகே,
நீங்கள் ஃப்ளிப்கி தனியாக நீங்கள் செய்ய போனாலே உங்களுக்கு மேக்ஸிமம் 2500 3000 கம்மி பண்ண மாட்டாங்க உங்களுக்கு.
ஆமாம், 3000 ஆகிடும். Okay
இது ப்ளஸ் உங்களுக்கு கிட்டோடவே உங்களுக்கு நம்ம 4200 ரூபாய்க்கு பண்ணி தரோம் உங்களுக்கு.
okay
plus உங்களுக்கு அடிஷ்னல் சார்ஜ் எது ஆகும்னு பார்த்தீங்கன்னா இதில் வந்து கீ மட்டும் செய்யறது மட்டும் அடிஷ்னல் சார்ஜ் ஆகும் உங்களுக்கு. அது வெளியில் கொடுத்தா நம்ம செஞ்சு தருவோம், அதுக்கு மட்டும் Additional charge ஆகும் உங்களுக்கு.
okay okay, super.
சரிங்களா?
Okay, super. Okay, இது வந்து நம்மகிட்ட எப்பயுமே அவைலபிளாக இருக்கும்.
இது எப்பவுமே available brother, all time available இது எல்லாமே உங்களுக்கு.
ஓகே ப்ரோ, நம்ம வந்து எல்லாமே பார்த்துட்டோம், எல்லாத்தையும் காமிச்சிட்டிங்க ஓரளவுக்கு.
ம்
ஆனால் நிறைய பேரோட கொஸ்டின் என்ன இருக்குன்னா, சின்ன சின்ன ஐட்டெலாம் காட்டலையே, ஸ்ப்ரே காட்டல, அதுக்கப்புறம் வந்து பாடி கவர் காட்டலன்னுவாங்க.
நம்ம கிட்ட காருக்கு தேவையான A to Z எல்லாமே இருக்குது பிரதர். சரிங்களா? பாடி cover பார்த்தீங்கன்னா அப்படியே உங்க லெஃப்ட்டில் இருக்கு பாருங்க, எடுங்க.
Okay, பாடி கவர்.
ஆமாம், இது வந்து நார்மல் சில்வர் மேட்டு இது.
ஓகே
இதுவும் இருக்குது. இதில் ஜங்கல் இருக்குது, இதில் பேராஷூட் மெட்டீரியல் இருக்குது. ப்ளஸ் உங்களுக்கு வந்து 100% வாட்டர் ப்ரூஃபும் இருக்குது நம்மக்கிட்ட.
ஓகே
சரிங்களா? எல்லாமே இருக்குது. A to Z நம்ம காருக்கு தேவையான எல்லாமே இருக்குது நம்மக்கிட்ட. அது இல்லை இதுலன்ற பிரச்சனையே இருக்காது.
okay,
நீங்கள் வந்தீங்கன்னா உங்கள் வண்டி தேவையான ஃபுல் ஃபிட்டிங் நம்ம பண்ணி அனுப்பலாம், பண்ணி அனுப்பிச்சிடலாம்.
பண்ணி அனுப்பலாம். ஸோ முன்னாடி சொன்ன மாதிரி தான் இந்த ஷாப்போட அட்ரஸ் அண்ட் Location வந்து பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். வீடியோவில் நம்பர் இருக்குது. உங்களுக்கு ஏதாவது ப்ராடக்ட் வேணும், இல்லை ப்ராடக்ட் பற்றி டீட்டெயில் வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக இந்த வீடியோவில் இருக்க நம்பர் கால் பண்ணுங்கள். உங்களுக்கு அவங்க வந்து பார்த்தீங்கன்னா கொட்டேஷன் அனுப்புவாங்க. ஓகேன்ற பட்சத்தில் நேரில் வந்து நீங்கள் ஃபிட் பண்ணிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் நம்ம காமிச்சிருக்க ப்ராடக்ட்லாம் வந்து ஒன்று ஒன்று தான் காமிச்சிருக்கோம், எது முக்கியமானதோ அதை தான் காமிச்சிருக்கோம். அது மட்டும் இல்லாமல் காருக்கு முன்னாடி சொன்ன மாதிரி A to Z எந்த ப்ராடக்டாக இருந்தாலும் இங்கே இருக்கும். ஸோ அதை பற்றி நீங்கள் ஒரி பண்ணாதீங்க.
இது இந்த காம்போ பார்த்தீங்கன்னா மோஸ்ட்லி டீ போர்டுக்கும் எல்லாருக்கும் கம்பல்சரி உங்களுக்கு யூசேஜ் இருக்கும் உங்களுக்கு.
ஓகே,
பேசிக் வண்டி எடுக்கிறாங்க தெரியுங்களா, அவங்களுக்கும் அது யூசேஜ் இருக்கும் உங்களுக்கு. பேசிக் வண்டி நீங்கள் ஒரு டாப் வண்டி மாதிரி நீங்கள் மாற்றிக்கலாம் நீங்கள்.
ஒரு பேசிக் மாடல், நீங்கள் பேசிக் மாடலே வந்து பார்த்தீங்கன்னா second variant, first variant basic மாடலாக எடுப்பாங்க.
ஆமாம்,
அது அந்த மாதிரி பண்ணலாம். இப்போ இல்லை நீங்கள் ஒரு செகண்ட் ஹேண்ட் யூஸ்டு வண்டி இப்போ தான் நீங்கள் எடுத்திருக்கீங்க அப்படின்ற பட்சத்தில் நீங்களும் வந்து இங்கே போட்டுக்கிறது வந்து உங்களுக்கு வந்து ரொம்ப பெஸ்ட்டாகவே இருக்கும். ஸோ எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நிறைய ஆஃபர்ஸ் இருக்குது. ஸோ இந்த ஆஃபரை நீங்கள் எல்லாருமே யூஸ் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி ஆஃபர் வந்து பார்த்தீங்கன்னா அடிக்கடி வந்து சரவணா கார் ஆக்சஸில் வந்துட்டே இருக்கும். இது போல் இன்னொரு ஆஃபரில் இன்னொரு வீடியோவில் சூப்பராக நம்ம ஒரு வீடியோ போடுவோம். இது மாதிரி நிறைய வீடியோஸ் வந்துக்கிட்டே இருக்கும். ஸோ நம்மளோட சேனலை வந்து மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம சேனலை ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. சரவணா கார் ஆக்சஸை நீங்கள் வந்து விசிட் பண்ணி பாருங்கள். ஜிபி ரோட்லேயே ஒரு பெஸ்ட்டான ஆஃபர், பெஸ்ட் ஷாப்பாக இருக்கும். ஸோ நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்ப்போம். Thanks bro.
Thanks bro.